Hi friends, welcome back to Kanmani's Kitchen. என்னடா ஃபுல்லாக கடையாக காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம திருவான்மியூர் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஃபுட் கோர்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். சென்னையில் பற்றி உங்களுக்கு தெரியும், வாரம் ஃபுல்லாக ஓடி ஓடி வாரம் எண்டானா ஒரு ரிலாக்ஸேஷன் வேணாமா? அதுக்கு தாங்க இங்கே வந்தோம். நாங்கள் போனப்போ டைமு கரெக்டாக பத்தரை மணி. பத்தரை மணிக்கு பாருங்கள், யாரும் வீட்டுக்கு போகாமல் ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட்ருக்காங்க. அப்போ நம்மள மாதிரியே அவங்களும் வீக்கெண்டை ஃபன் பண்ண வந்திருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பிட்டோம், என்னென்ன வெரைட்டிஸ்க்கு பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு போன கடை எஸ்கே சைனீஸ் ஸ்டாலு. அங்கே வந்து ஃபுல்லாகவே ஃப்ரைட் ரைஸ் தான் ஃபேமஸ்ஸு. நாங்கள் போன நேரம் காலி ஆகிடுச்சுன்ட்டாங்க. எப்படி அடித்து பிடிச்சி கடைசியாக இருந்துச்சுங்க ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸு. சரி நான் மிக்சட் ரைஸை போடுங்க அப்படின்னு போட்டேங்க. சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்டு தாறு மாறு. தக்காளி சோறு இல்லைங்க, ஃப்ரைட் ரைஸு. நிஜமாக சொல்கிறேன், மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஷாப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த ஃபுட் கோர்ட்டில் நிறையா வெரைட்டி ஷா ஸ்டால் இருந்துச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா கடல் சொல்லிட்டு ஒரு நேம் போட்டிருந்தாங்க. எல்லாமே fried crispy items, crab lollipop அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அடுத்து வந்து நம்ம சாக்லேட் ட்ரஃபிள் அப்படியே பாருங்கள், அருவி மாதிரி சாக்லேட் கொட்டுதுங்க. நிறையா வெரைட்டி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா ஏதோ ஸ்பெஷலாக ஒரு பொடியை போட்டு நல்லா சும்மா தக தக தகன்னு மீனை வறுத்துட்டு இருந்தாங்க. நம்ம இங்கே நம்ம தான் ஒரு சீ ஃபுட் லவ்வராச்சே, சாப்பிடாம போனால் மீன் கோச்சிக்கும் இல்லைங்க, கண்டிப்பாக கோச்சிக்கும். அதனால தான் ஒரு எறாவும் ஒரு நெத்திலியும் ஆர்ட்ரு போட்டேங்க. அந்த மீன் வேகும் போதே நாக்கில் எச்சி ஊறும், சரிங்களா? நல்லா பாருங்க எப்படி மென்னுட்டு இருக்குன்னு. நம்ம நெத்திலி வந்துருச்சு. நல்லா ஆனியனை போட்டு ஸ்பெஷல் பொடியெலாம் போட்டு தூவி கொடுத்தாங்க. எடுத்து ஒரு பைட்டை அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படி சாப்பிட்டேங்க. சீ ஃபுட்டு யாருக்குங்க பிடிக்காம போகும்? நான்லாம் சீ ஃபுட் ரொம்ப லவ்வருங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டு அடுத்து ஒரு எறாவை ஆர்டர் போட்டிருந்தோம். எறாவும் வந்துருச்சுங்க நம்ம கைக்கு. எடுத்து சாப்பிடு, நல்லா நாக் அவுட் பண்ணிவிட்டு. எறா கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு, பட் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி எறா யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும் பீச்சில் அப்படின்ட்டு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக நாக் அவுட் பண்ணி முடிச்சாச்சிங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸு காமிச்சு வெறுப்பேற்றுறீங்களா? இல்லைங்க, போய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்காக அப்படி காமிச்சிட்டு இருந்தேங்க. அப்படியே முடிச்சுட்டு போனேங்க. முடிச்சுட்டு போனால் ஜூஸ் கடை இருந்துச்சு. அண்ணன் பாருங்க ஏதோ லஸ்ஸி போட்டு அடின்னு அடிச்சிட்ருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டவர்னு ஏதோ ஒரு கடை போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக பீஸா, பர்கர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அடுத்து நம்ம அண்ணன் ஏதோ கேக்கெலாம் வச்சு விற்ற காமிச்சிட்டு இருந்தார். வரவங்கள்ட்ட எக்ஸ்பெரிமெண்ட் இருந்தது. இது நம்ம வந்து சிப்ஸ் ஐட்டம், சாட் ஐட்டம் இருந்துச்சு. அக்கா பாருங்க சிப்ஸை வறு வறுன்னு வறுத்துட்ருக்காங்க, மலை மாதிரி குமிச்சு வச்சு. அப்படியே ஒரு ஒரு ஷாப்பாக போனோங்க. இது வந்து பனானா கேக் சொன்னாங்க. பார்க்கவே சாஃப்டாக இருந்துச்சு, பட் நான் ட்ரை பண்ணலைங்க. அப்படியே உங்களுக்காக ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நடந்து போயாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஏதோ ஸ்வீட் போட்டிருந்தாங்க, ஜூஸ் ஷாப் போட்டிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கடை.
நெக்ஸ்ட்டு சேட் கடை. இது பார்க்க மினி சவுகார்பேட்டை மாதிரியே இருந்துச்சுங்க. எனக்கு அதாங்க ஃபீல் ஆச்சு. இது வந்து வேஃபிள்ஸு, எக் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார பணியாரம், இனிப்பு பணியாரம், பொடி இட்லி அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து சேம் பர்கரு அந்த மாதிரி ஐட்டம் இருந்துச்சு. ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. அதனால் ஒரு ஒரு ஷாப்பாக க்ளோஸ் பண்ணாங்க. நான் ரொம்ப இன்டெப்த்தாக வீடியோ எடுக்காமல் அப்படியே எடுத்தேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடை முட்டை வச்சு டிஷ்ஷஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மோமோஸ் கடை தான் இருந்துச்சு. இது வந்து கிறிஸ்பி பொட்டேட்டோ உங்களுக்கே தெரியும், ஸ்வீட் கார்னு, ப்ரெட் ஆம்லேட்டு அந்த மாதிரி சேட் ஐட்டம் கடை. நிறையா சேட் தாங்க இருந்துச்சு. நிறையா சேட்டு, கிறிஸ்பி பொட்டேட்டோ. இது வந்து டீ ஷாப்பு, மண்பானை வச்சு பண்ணுற மாதிரி டீ ஷாப்பு, மண்பானை வச்சு டீ ஷாப். பக்கத்தில் வந்து கிறிஸ்பி பொட்டேட்டோ. மோமோஸ் சாப்பிட்லான்னு போனாங்க. அக்கா பொசுக்குன்னு வெஜ்ஜு மோமோஸ் தான் இருக்குன்ட்டாங்க. நமக்கு வெஜ்ஜுனாலே அலர்ஜிங்க. நான் வேண்டாம் வேண்டாம், எனக்கு சிக்கன் மோமோஸ் தான் வேணும், சாப்பிட்டா சிக்கன் மோமோஸ் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு அடம்பிடிச்சேங்க என் ஹஸ்பண்ட்டை. அவர் இதான் சாக்கு அங்கேயும் விட்டு போகலான்னு பார்த்தாரு. பட் நம்ம விட மாட்டோம்ல. அடித்து பிடிச்சி சிக்கன் மோமோஸ் கடைக்கு கூப்பிட்டு போயிட்டேன் விசாரிச்சு. இவங்க யாராவது வறுத்துட்டு இருந்தாங்க. குழி பணியாரம், பொடி இட்லி, நிறையா டிஃபன் ஐட்டம் இருந்துச்சு. ஃப்ரைட் ரைஸ் இருந்துச்சு, சேட் ஐட்டம் இருந்துச்சு. நம்ம சிக்கன் மோமோஸ் கேட்டோம் இல்லைங்களா, வந்துட்டோம். ஆனால் என்னங்க, ஆறு பைட்ஸு நூறுரூபான்னாங்க. பரவாயில்ல, சாப்பிடணும் முடிவு பண்ணதுக்கப்புறம் விலையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸுமே ரீசனபிளாக இருந்துச்சு ரேட்டு. ஃபிஷ் கடையிலையும் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கார்னு, அப்புறம் bread omelette, French fries, Maggi எல்லாம் வச்சுருந்தாங்க. நமக்கு மோமோஸ் தாங்க. நான் ஸ்டீம்டு மோமோஸ் தான் வாங்கியிருந்தேன். ஆறு பீஸு மயோனஸும் கெச்சப் வச்சு கொடுத்தாங்க. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு பீச் காற்றை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் திருவான்மியூர் போய் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.